வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: தேவையில்லாதவற்றை விட்டுவிட்டு தேவையானவற்றை பின்பற்றி வாழும் வாழ்க்கை நெறியே பற்றற்ற நிலையாகும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. இதற்கான கவிதை வரிகள்: பொருள் புகழ் செல்வாக்கு புலனின்பம் நான்கிலே புகுந்து அழுந்தி மனித மனத்தை புண்ணாய் வருத்துவோர் இருள் நீங்கி இன்பமுறை என் விளக்கம் கூறுவேன் எங்கெதிரும் இருப்பாய் அமர்ந்தாற்றிலும் அருள்நலன காட்சியினை அகத்துணர்வாய் கொள்ளுவீர் அப்போதும் எப்போதும் அறிவு விரிவாகியே மறுநிலையில் ஏற்ற ஆசை மற்றும் பழிச்செயலெல்லாம் மாறிவிடும் மெஞ்ஞானம் மலரும் உள்ளொளி என என்று சாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. இன்னொரு கவிதை வரிகளில், மனிதனுக்கு ஆகாரம் உழைப்பு வேண்டும், உள மகிழ்ச்சிக்கு உற்சாகம் ஊட்ட களமதி மலை காடு கந்துகளித்திட உலகம் சுற்றும் வாய்ப்பு மடன முதல் களிப்பூட்டும் கலைகள் வேண்டும், ஞாபகத்தை பண்படுத்தும் தியானம் வேண்டும், விட வேண்டும் தேவையற்ற அனுபவங்களை, விளையாது பெருகாத துன்பம் வாழ்வில் என்று சாமிஜி இந்த ரெண்டு பாடம் நமக்கு கொடுத்துருக்காங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? இந்த பூமியில வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடியவங்களுக்கு சிற்றின்பம் பேரின்பம் என்ற ரெண்டு இருக்கு. மனிதர்களுக்கு மட்டும் சிற்றின்பம் என்பது இந்த உடலையே நான் என்ற அளவில் எல்லை கட்டி கொண்டு வாழக்கூடிய ஒரு நிலை. அப்போ அந்த நிலையில வாழக்கூடிய நாம பொருள் புகழ் செல்வாக்கு புலனின்பம் இந்த நான்குல புகுந்து அழுந்தி இந்த மனித மனத்தை புண்ணா வருத்தி கொண்டு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில நாம பல நேரங்கள்ல அருகுண வயப்பட்டு ஐந்து பெரும் பழி செயல்களில் நம்முடைய மனம் எண்ணம் சென்று கொண்டே இருக்கும். அப்ப இதற்காக வரல இந்த மனித பிறப்பு, கிடைத்தற்கரிய இந்த மனித பிறப்பு. நாம் யாரோ எங்கிருந்து வந்தேன், துன்பமே வருது, துன்பம் நீங்கி இன்பமாக வாழ்வதற்கு என்ன வழி, இந்த சமுதாயத்தில் என்னுடைய பங்கு பணி என்ன என்பதை புரிந்து கொண்டு வாழும் காலத்துல நாம அந்த இறைநிலையினுடைய சொரூபமாக மாறி நின்று வாழ்வதற்காக தான் இந்த மனித பிறப்பு கிடைத்திருக்கிறது. இந்த சிற்றின்பத்திலேயே நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது அந்த பேரின்ப நிலையை எட்ட முடியாது. அந்த பேரின்ப நிலையில இருந்து வாழும்போது சிற்றின்பத்தில் அழகுமுறை கிடைக்கும். அது மட்டும் அல்லாம இந்த பிரபஞ்சம் முழுவதும் இறைநிலையினுடைய தன்மாற்றம் இயல்பூக்கம் கூடுதலரம் என்ற அந்த முத்திரன் நாம புரிந்து கொண்டு வாழக்கூடிய ஒரு தெய்வீக நிலை. இன்றைக்கு புகலிடம்போடு இந்த பூமியில வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய மகான்கள் பல ஆயிரக்கணக்கான மகான்கள். அதுல நம்ம சுவாமி வேதாத்திரி மகரிஷி பட்டினத்தார், அதே போல புத்தர். இந்த 3 பேரையும் நாம் எடுத்துக்கொள்ளுவோங்க. சுவாமி பெரிய தொழில் செய்தாங்க கைத்தறியில். அதன் பிறகு அந்த எல்லா தொழில்களையும் விட்டு விட்டு குடும்பத்தில் ஒப்புதலோடு பிரம்மச்சரியை வாங்கி இந்த உலக அமைதிக்காகவும் உலக சமாதானத்துக்காகவும் சுவாமிஜி வந்து தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணிச்சாங்க. அதே போல் இந்த வேதாத்திரியம் என்பது குடும்ப அமைதிக்காக தான் நான் கொடுத்துருக்கிறேன். ஒவ்வொரு வேதாத்திரிய அன்பர்களும் இந்த வேதாத்திரியத்தை கற்றுக்கொண்டு அவங்க சிறப்பாக ஒழுக்கம் கடமை ஈகையை செய்யணும். அதே போல குடும்ப அமைதிக்காக தான் நான் இந்த பயிற்சிகளை சிறப்பாக வடிவமைத்து கொடுத்திருக்கிறேன். ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னை அமைதிப்படுத்தி கொண்டு குடும்பம், சுற்றம், ஊர், உலகு என்ற அந்த 4 வகையில இணக்கத்தோடு வாழணும் என்ற அந்த ஒரு உயர்ந்த நோக்கத்தில் தான் கொடுத்துருக்கேன். யார் ஒருத்தரும் பிரம்மச்சரியை வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஒரு ஆள் பிரம்மச்சரியை வாங்கினது போதும் என்று சாமிஜி சொல்லுவாங்க. இதையே எங்கே சொல்ல வர அப்படின்னு சொல்லி சொன்னால், நாம் இந்த தியான நிலைகளில் நம்மளை உயர்த்தி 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 சாமிஜி ஆசை சிரமத்தில் சொல்கிற மாதிரி உறவிலே கண்ட உண்மை நிலை தெளிவு துறவு. ஒவ்வொன்றும் நமக்கு வாழ்க்கைக்கு தேவைதான். வாழ்க்கைக்கு தேவையான அந்த அளவோடு பயன்படுத்தி கொண்டு அந்த சிற்றின்பத்தை நாம் விட்டுட்டு அந்த பேரின்ப நிலையிலே நாம் இணைத்து கொண்டு வாழும்போது நாம் மகிழ்ச்சியாக வாழணும். புத்தர் அவர் அரச இதை திறந்து தன்னுடைய அந்த வாழ்நாள் முழுவதும் அந்த இறை பணிக்காக தன்னை அர்ப்பணித்தார். அதே போல பட்டினத்தார் பெரும் செல்வர், அதுவும் நம்ம சாமிஜி வேதாத்திரி மகரிஷி. இதையெல்லாம் நாம் புரிந்து கொண்டு நாம் இந்த பொருள், புகழ், செல்வாக்கு, புலனின்பம் என்ற அந்த 4 நிலைகளில் நாம் அளவுமுறை கடைபிடித்து வாழணும். அதே போல அந்த இறை உணர்வு நிலையில இருந்து நாம் எண்ணம், சொல், செயல்களை அமர்த்தி கொண்டு வாழணும்னு சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளம்.